எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இன்னும் ஃபீவர் சரியில்லைங்க, இன்னும் ஃபீவர் அப்படி தான் இருக்குது. சரி சும்மா இருக்கனால கொஞ்சம் வீடியோ போடுவோம், நான் அப்பப்போ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வீடியோ பெரிய வீடியோ இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். எதுக்கு சும்மா இருக்கனால தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட் இன்றைக்கி வெயில் அடிக்காமல் இருக்குங்க. லைட்டாக காலைல காலையிலேருந்து சாரலாக விழுகுது. சரி வாங்க நம்ம கடற்கரை ஆரம்பிப்போமா? எதனால் இந்த ஃபீவர் வந்துச்சுன்னா அது ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பல்லு வலிச்சிச்சுங்க. அந்த ஒரு பல்லு வலினால் அப்படியே இன்னொரு பல்லு வலி வந்துருச்சு. அதுலேருந்து அப்படியே காய்ச்சல் வந்துச்சுங்க. பல்லு வலிலேருந்து தொடர்ந்து காய்ச்சல் இன்னும் விட மாட்டேங்குது. பல்லு வலி கூட என்கிட்ட பரவாயில்ல, காய்ச்சல் நம்மளை விட்டு போக மாட்டேங்குதுங்க. இன்னும் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. டெய்லியும் நைட் நைட்டு காய்ச்சல் அடிக்குது. அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டும் இன்றைக்கி என்ன தெரியல, ஒரே பனி மூட்டமாக இருக்குது. ஒரு வேளை மழை பார்த்தாலும் வருமோ. இந்த இங்கே வரி கச்சா மாட்டேன். இந்த இங்கே பாரு அண்ணன் எங்கே வச்சுக்க பாரு. இந்த நெத்து பழைய நெத்து கிடக்குது. இந்த இங்கே பாரு கண்ணு தெரில. இதெல்லாம் நம்ம கருவச்சி மகன் தான் கரெக்டு. இந்த அப்படியே கருவச்சி மகன் இந்த இங்கே பாரு என்ன வச்சுக்க பாரு அண்ணன் உனக்கு என்ன வச்சுக்க தின்னு தின்னு அப்படி தின்னு பழைய முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு என்ன மட்டை மட்டை அடிச்சு தின்ன மாட்டேன்ற. என்ன பண்ணணுமா இது பலூன் பால் கொண்டு கொடுப்போம். இப்படி எவ்வளோ பலூன் பால் இந்தா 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 இங்கே ஒரு என்ன வச்சுக்கண்டி இங்கே வர்றே இந்தா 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 இங்கே பாரு இந்தா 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 நெத்து பழைய நெத்து தின்னு தின்னு அப்படி தின்னு கச்சு கச்சு அப்படி தின்னு கருக்கு முறுக்குன்னு என்ன அவ வேணும்னு இருக்கா. எனக்கும் குர்ரான்ற நம்ம சின்ன வளர்ச்சி மக வேறு. ஒரு குட் நியூஸுங்க. அது என்னண்டா நம்ம ஸ்கைஃபால் பிள்ளை மூணு பேர் கொஞ்சம் கால் நடக்க மாட்டாப்புல இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, கொஞ்சம் பரவாயில்ல இப்போ நல்லா நடக்கிற ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டானிக்கு வேலை செய்து தாய்ப்பாலை குடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் தேர்ந்துட்டாளுங்க. அவள் மூத்தவன் கொஞ்சம் இதாக இருந்தா அவள் தான் நடந்துட்டா. கிளை கூட்டி கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வர ஆளுங்க. நான் எல்லாரும் கேட்டுங்க, டைனோசர் பிள்ளைய காட்டுங்க, தென்னாவட்டு பிள்ளைய காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் காட்டுறேன். கொஞ்சம் இறக்கடி இற கடிச்ச முன்னாடி உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? எவ்வளோ இப்போ மேலே ஏறி நிற்கிறா நம்ம நண்டு மக மூத்தவளா, நம்ம பெரியவ பெரிய அமைச்சருக்கு ஏற்ற மாதிரியே இருக்கா. மேலே ஏறி நிற்க நம்ம கொடி எந்த வீட்டு விட்டுறாங்க. பேசாமல் ஓட பக்கம் ஓட பக்கம் வந்தால் தின்ன மாட்டுறாங்க. நம்ம ஓடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று இவன் நம்ம அந்த கபாலியோட கூட்டத்துக்கிட்ட அவங்க அப்பா அவங்க அப்பா கூட்டத்துக்கு போய் சேர்ந்துக்கிட்டா. அதாவது தாத்தா அவங்க கூட்டத்தில் போய் செம்பிளியாடு கொடுத்து போய் எங்கிட்ட மேய்ச்சிக்கிட்டே இந்த ஒன்றா நேற்று தான் வந்தாங்க வயக்காட்டில் ரெண்டு பேரும் மேய்ச்சோம். அது போக ஒரு வருத்தமான நியூஸுங்க, ரொம்ப ரொம்ப வருத்தமான நியூஸு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கபாலியோட அப்பா இருக்கிற அந்த பெரிய கடா நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அது இறந்து போச்சுங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. என்ன ஆச்சுன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்லாவே இந்த இந்த மாதத்தில் என்ன ஆச்சுன்னு தெரில, அந்த ஆடுக்கு மேய்ஞ்சிக்கு இருந்த ஆடுக்கு வலிப்பு மாதிரி வந்து அப்படியே கீழே வந்து இறந்து போச்சான். கடைசியில் அன்னைக்கே இறந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. பங்குனி மாசி பங்குனி சித்திரை வெயில் தான் தள்ளி கொடுத்துச்சுங்க அந்த கடை. இந்த ஆடி மாதத்தில் அந்த வெயிலுக்கு அந்த அளவுக்கு வெயில் அடிக்கல, வெறும் மோடமாக தான் போட்டுருந்துச்சு. வெயிலுக்கு வலிப்பு வந்துச்சோ என்னடே தெரிலங்க. ஆனால் அந்த கடை இறந்து வச்சு நேற்று தான் சொன்னாங்க. அந்த அவர் ஆடு கூட நம்ம குட்டி மாமாக அந்த வாண்டு போயிருந்தா சரி அப்போ தான் பேசிக்கிட்டு அந்த கடை இறந்து வச்சுருந்தாங்க. கடைசியில் அதை புதைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய கடாங்க, நம்ம டைனோசர் ஹைட்டுக்கு இருந்துச்சுங்க. டைனோசரோட ஹைட்டு கொஞ்சம் அதிகம். நல்லா பெரிய கடை. இன்னும் ஒரு கடை, அந்த ஒரு கன்னி கடை, அதிலே ஒரு மூலி கடை இருக்குது. இந்த கடை தான் இறந்து போச்சு சார். எனக்கு ஒரு விஷயம் தாங்க புரியல, இது வரைக்கும் நம்ம ஆடுகளுக்கு நம்மளும் வெயிலில் மட்டும் மேய்ச்சிருக்கோம். ஆனால் நமக்கு இப்போ கள்ளி பள்ளையாடு கள்ளி ஆடுக்கு இந்த சீனி ஆடுக்கெல்லாம் வலிப்பு இந்த மாதிரி வந்தது கிடையாது. ஆனால் நம்ம ஏரியா இன்னொரு எட்டயபுரம் கிராஸ் அடிச்ச ஆடுலாம் நிறையா வச்சுருக்காரு. ஆனால் அவர் ஆடுக்கெல்லாம் வலிப்பு தான் வரும். இதுக்காகவே அந்த கரெக்டாக மாசி பங்குனி அப்போல்லாம் ஊசி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எங்கிட்ட கேட்பாங்க, உனக்கு வலிப்பு வருதான்னு. எனக்கு அந்த ஆடுக்கு வரதே இல்லை. நான் முக்கால்வாசி எனக்கு வெயிலுக்கு தாக்கு பிடிக்கிறக்கா கம்பங்கூழ் யூஸ் பண்ணுறதுனால அந்த கொஞ்சம் குளு குளுன்னு ஆயிருதா, தப்ப கொஞ்சம் அந்த சூடு ஏறாமல் ஆகிருது. வெயிலுக்கு தான் அதிகமாக வர்றாங்க. எனக்கு யாராவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். மெஜாரிட்டியாக வலிப்பு வர்றதுல எந்தெந்த ஆடுகளுக்கு எப்படி வரும்ன்ட்டு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதாவது மேய்ஞ்சி இருக்கும்போது நிறையா ஆடு வலிப்பு விழுந்து செத்து இருக்குது, நான் பார்த்துருக்கேன் நிறையாவது. அது எதனால் வருது, இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம என்னைக்காவது வந்தாலும் நம்ம ஆடுகளுக்கு வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு வலிப்பு வந்தது ஆடுகளுக்கு நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு என்னமோ எண்ணெயெல்லாம் வச்சு இது சுட வச்சு ஆற வச்சு தலையில் தேய்ப்பான்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு ஆனால் ஏகப்பட்ட வலிப்பு இருக்குது. அது ஒவ்வொரு வலிப்பு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப நினச்சேன். ஆனால் அந்த கிடா இறந்த பின்னாடி நம்ம கபாலியோட அப்பாங்க சரியான கடாங்க, பெரிய கடாங்க. அது எனக்கு தெரிஞ்சு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுங்க. கொம்பு வேறு ஒரு கொம்பு உடஞ்சிருந்துச்சி வேறு. கோயிலுக்கு வச்சுருந்தாங்க. அது கோயிலுக்கு வச்சுருந்தா நம்ம ரேட்டுக்கு பேசுறதே தப்பு. ஆனால் நல்லா ஆட்டுக்காக வச்சுருந்தாங்க ரொம்ப நாள். நல்லா பெரிய கடை சார். எதிர்பார்க்காம அந்த தண்டி கடை அதெல்லாம் தாங்கிக்கிறேன். எந்த மழையும் தாங்கிச்சு. அதெல்லாம் செம்பரியாடி கோட்டில் கலந்தது பயவுல. அந்த வலிப்பு, ஆனால் வலிப்பு வந்தாலே காப்பாற்ற முடியாது. அது இது நல்லா தெரியுது, இதுலேருந்து தெரியுது. எத்த தண்டி ஆடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆடாக இருந்தாலும் சரி, வலிப்பு வந்துச்சுனாலே போச்சு. நம்மளும் கொஞ்சம் அப்பப்போ அந்த வலிப்புக்கு வேறு எனக்கெல்லாம் அதை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது சார். ரொம்ப வருத்தமான செய்திங்க. என்ன செய்ய, நானே எதிர்பார்க்கல. நல்லா கெடா, ஆனால் இப்படி வரும்னு யாரும் எதிர்பார்க்கலங்க. யாராவது தெரிஞ்சால் வலிப்பு நோயை பற்றி இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ச அந்த அளவுக்கு அது தெரியாது. வராருல நம்ம மாப்பிள்ளை, நம்ம மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, கொஞ்சம் பரவாயில்ல. இவர் கொஞ்சம் இதாக தான் இருக்காப்புல. அவ்வளோ பெரிய இவரெல்லாம் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு ஒன்று கழிச்சல் கிழிச்சல் வந்தாலும் கரெக்டாக அந்த அளவுக்கு மாத்திரை கொடுத்துருவேன். இப்போதைக்கு நல்லாத்தான் இருக்கான். வெயிலுக்கு மட்டும் பார்த்துக்கிறேனுங்க. நினைக்கிறா ஒரு ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலு அதோட மூத்த பொம்பளை பிள்ளை மட்டும் பத்திரமா வச்சுக்கிருவா. அது இப்போது கடைசி குட்டி ஒன்று கெடா குட்டி, அவனையும் நல்லா பார்த்துக்குவான். ஆனால் நடுவில் இருக்க மட்டும் அவனை மட்டும் கழட்டி விட்டுருவான். என்னன்னு தெரில. அவன் சுத்த கருப்பு, அவன் மட்டும் வேணாமா உனக்கு? என்னடா கச்சா மகனே, எவ்வளோ மாடா இருடா வரேன்டா, எட்டு மாடா எட்டு மாடா. அதான் நான் பார்த்தேன். நீ எப்படி ஆளு, நீ நல்லா கால் மேலெலாம் பரவாயில்லடா, என்கிட்ட பழகிட்ட, தின்றா அப்படி தின்றா. ஏ ஊமிச்சி மகனே, அவன்கிட்ட நிற்காத, முட்டி புரியா மோசமான பயமில்லை. ஊமிச்சிக்கு ஒரு புள்ள பிறந்துக்கிறது, வாயை திறக்காமல் கத்துறாங்க அம்மா மாதிரியே. ஏன் வாயை திறந்து கத்துனே? இவங்க அண்ணனுக்கு வேறு காய அடிக்காமலே இருக்குங்க. அவன் பயவுள்ள எங்கே உள்ளே இருக்கான் போல அவங்க அம்மா கிட்ட காயை வேறு அடிக்கணும். அவனுக்கு மழை இப்போ மறுபடியும் ஓடாம போட ஆரம்பிச்சிச்சு. கேரளா பக்கம் மழை பெய்யுது போல்.
நான் நீ நல்லா வேணுமா தள்ளி போ, அவங்ககிட்ட நிற்காத, மோசமான வாய் இல்லை, ஒரு முட்டு முட்டினே மட்டும் தான் தாங்காது. பல்லு வலினால நான் பேசுகிற பேச்சு கொஞ்சம் ஏலியன் வாய்ஸ் மாதிரி இருக்கும், என்னை மன்னிச்சுங்க எல்லாரும். ஏன்னா வலி தாங்க முடியல, ஒரு பக்கம் ஃபீவர் வேறு, ரெண்டுமே. நானும் டேப்லெட் போட்டுக்கிட்டே இருக்கேன். தூக்கம் ஒரு டயத்தில் போய் விழுந்தா அந்த மரத்துக்கிட்ட போய் உட்காந்துருவேன், ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். ஆனால் எங்கிட்டும் போகலை, பக்கத்துலேயே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எதுவும் சம்பவம் பண்ண மாட்டாங்க. அங்கிட்டு பருத்தி காடு, அதனால் போக மாட்டாங்க. இங்கிட்டு ஒரு காடு, நம்ம ஒரு பூசணிக்காய் காடு மெச்சம் தெரியுமா, அந்த அந்த பக்கத்தில் அந்த காடுக்கு புடலங்காய் பக்கம் போட்டிருந்தாங்க கூட அது அழிஞ்சிக்கிருக்கு. செம்மறி ஆட்டுக்காரங்க விளையாட்டுக்கெல்லாம் மேய்ச்சிக்கு நான் கூப்பிட்டாங்க, நான் போக முடியல. ஏன்னா நம்ம இப்போ ஏற்கனவே உடம்பு முடியல வேறு, பசங்களை போய் மடக்க முடியாது, டக்குன்னு வெள்ளாம காட்டில் குதிச்சிருவாங்க. அதனால் நம்மளால் ஓடி பற்ற முடியாது. ஏற்கனவே நமக்கு பாடி வேறு ரொம்ப இதாக இருக்கா, எதுக்கு நம்ம அந்த கம்மாக்குள்ளே விட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மேய்ற வரைக்கும் மேய்வாங்க. அப்புறம் அவங்களே வந்து அதில் படுத்துக்கிடுவாங்க. நானும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேங்க. டேப்லெட் போடுறதுனால அப்பப்போ தூக்கம் வரும். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாட்டி இப்படி தாங்க நம்ம மா ஆள் மாற்ற இல்லாட்டி நம்ம தான் கொஞ்சம் அக்சஸ் பண்ணி நம்ம ஆடு கூடயே இருந்துக்கணும். மழை காலத்தில் காய்ச்சல் வந்தால் கொடையை பிடிச்சிக்கிட்டே நின்றுக்கணும். எனக்கு பழகி போச்சுங்க. ஏன்னா அப்படியே வேறு வழியில் ஒரு கொடையை எடுத்துக்கிட்டு பேசாமல் நின்றுருவேன். அது போக ஏதாவது நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. அது ஒன்று தான் இந்த தொழிலை பொறுத்துக்கு ரொம்ப ரிஸ்க்கு. நிறைய நண்பர்கள் வேறு கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க, ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க. என்னால் பதில் சொல்ல முடியும் நண்பர்களே. நான் உடம்பெல்லாம் சரியாகிட்டு வந்த பின்னாடி உங்களுக்கு பதில் சொல்கிறேன், ஓகேவா? என்னால் வீடியோ எடுக்கிற அளவுக்கு எடுக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். நான் சும்மா இருக்கிற முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவோன்னால போடுறேன். நம்ம நண்டு வேறு நொ கால் நொண்டிக்கிட்டே இருந்தா, நண்டே கால் ஆப்ரேஷன் பண்ணுமா, ஏதோ ஒரு காலில் முள் குத்திருந்தா, வந்தோடனே முள் குத்திருந்தா, எந்த காலில் எனக்கு சரியாக தெரிலங்க. நில்லு நண்டே, ஏ நண்டே நடுத்தர் நண்டே, நில்லு நில்லு நண்டே, இரு வர ஒன்றும் செய்ய மாட்டேன். கால் இந்த காலில் இல்லை. அசையா நண்டே, இந்த இருக்கு ஒரு நண்டே, அசையா அசையா இந்த இருக்குங்க. முள் இருக்கா? சரி போங்க. நான் சின்ன முள் தான். நான் காலையிலே பார்த்தேன், பைபிளை நொண்டி அடிச்சுக்கிட்டே இருந்தா. டிஸ்கவரி நாயகன் பலூன் பாய்ஸ், பேர் கில்ஸ் பலூன் பாய்ஸ், என்ன பண்ணுறீங்க? பலூன் பாய்ஸ் பலூன் பாய்ஸ் கொஞ்சமாக பைய பால் நல்லா இறக்கிட்டா. தண்ணி வீட்டில் குடிக்க மாட்டா பைய உள்ள, கொல்லி கம்மா தண்ணியோட கிடக்கா. இந்த திருச்சிக்குள்ளே நல்லா பட்டை இருக்கு கிடக்கு. எந்த ஆடு மாடும் இந்த அளவுக்கு உள்ளே போகல. கிட மாடெல்லாம் உள்ளே ரொம்ப பதா இருக்கனால மானுக்கு பயந்துட்டு போகலை. அதனால் நல்லா பட்டை கிடக்கு. போய் பார்த்தேன், சமயத்தை கொஞ்ச நேரம் மடக்கி விடுவோம். நல்லா இந்த கிளைமேட்டுக்கெலாம் பட்டை நல்லா கடிப்பாங்க பையன் பிள்ளைங்க. கொஞ்ச நேரம் உள்ளே மடக்கி விட்டா வாடு தின்னுக்கிட்டே இருப்பாங்க. செந்தட்டி இருக்குது, ஆனால் இப்போதைக்கு திண்டா தாய் ஆடுக்கெல்லாம் ரொம்ப மொழி அடிக்குங்க. செந்தட்டி தாங்க ஈண்ட ஆடுகளுக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது, அப்படியே பாலை குறைச்சிப்படுது. ரெண்டு மாலே உள்ளே போடி, நீலாம் உள்ளே போனால் முங்கிருவா, நல்லா பொத்தரா இருக்குது. நம்ம எங்கிட்ட போடுற தெனாவட்டுங்க, தெனாவட்டே ரைட்டில் இண்டிகிட்ட போடு. இந்தா இருக்கா, நல்லா புல்லு கிடக்காங்க. எவ்வளோ தூரம் வளர்ந்து அப்படியே சாஞ்சு வச்சுங்க. நல்லா திம்பாங்க. சாயந்தரம் இன்னும் பசங்க நல்லா திம்பாங்க. இருக்குது, சும்மா தலை தலையாக கடிச்சாலே போதும். இந்தா கடிக்கிற ஒரு பலூன் பாய்ஸு பலூன் பாய்ஸ். நண்பன் மைக்கில் எங்கடா போன என்ன வரைக்கும் உன்னையும் பார்க்கல. நம்ம வடக்கம்பட்டி ராமசாமி ரிக்கி பாண்டி இந்த வரையான் பாரு, எங்கிட்டாவது போயிட்டு வரேன் ரெண்டு பேரும். என்ன எங்கிட்டு புகையாக வருது வயக்காட்டிலேருந்து? யாரோ ஓசோன் படத்தை ஓட்ட போகிறாங்க பாங்கிட்டு. வயக்காடு அந்த சோளக்காடை தீ எரிக்கிறாங்க. ஏன்னா மழை வரப்போதா தீ எரிக்கிறாங்க. ஆடி மாதத்துக்கு எதுவும் விவசாயம் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போங்கடா, ஏன்டா உள்ளே போக மாட்டேறீங்க? உள்ளே என்ன பேயா இருக்கே? அடப்பாவிலா, ஏ யாத்த எங்கேயும் நெடுக்கிட்டாங்க. இங்கே நம்ம நடுத்தரு நண்டு அவள் தான் கூட்டு போவா. ஏ வட்ட செயலாளர் வரிக்குதிரை உள்ளே கூட்டு போ. எவனும் போக மாட்றாங்க உள்ளே முழுக்குள்ளே. ஏ நம்ம பசங்க எப்படி பயப்படுறாங்க, எப்படி போக மாட்றாங்க, எப்படி நின்றுக்கிட்டாங்க. உள்ளே வெறும் காப்பு கட்டு கொலையாக இருக்குங்க. பூ கொலை காப்பு கட்டு கொலை இருந்தா இருக்கா.
கேள்விப்பட்டிருப்பேன் காப்பு கட்டுக்குளம். தைப்பொங்கலுக்கு அப்போ இது வேப்பங்குளம் ஒன்றா சேர்த்து கட்டுவாங்க. இது காப்பு கட்டுக்குளம்னாங்க. அது போல் பூக்குளம் இருக்குது. நல்லா அருகாடுங்க. சாயந்தரம்லாம் விட்டால் பசங்க நல்லா நின்றுட்டு வைங்க. நேற்று ஒரு சாயந்தரம் ஒரு ஆறரை வரைக்கும் நான் பேசாமல் படுத்துட்டேன். ஒரு வயக்காடு பக்கத்தில் ஒரு நல்ல புல்லுங்க. அந்த ஆடு மேய்ச்சி சுற்றி மேய்ச்சிட்டாங்க. அப்புறம் எழுந்துச்சு பார்க்குறேன், ஆஹா மணி ஆறு இருபது இருபத்தி அஞ்சுக்கிட்டே எவ்வளோ இருந்துச்சு. ஆஹா லேட்டாக போச்சு. வீடு பேசாமல் மீறாங்க. நம்ம ஓனை மூழ்கிட்டே ஏன் போல எப்படியும் கூட்டு போய் நினச்சிட்டாங்க. நான் பேசாமல் பார்த்து வா வானத்தை விட்டத்தை பார்க்கறப்ப பேசாமல் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆறு ஆச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாடம் பற்றிக்கு வந்தீங்க, ரொம்ப லேட்டாக போச்சு. வாருங்க உள்ளே போகிறதுக்கு நீ போ நான் போன்றாங்க. பட்ட பகல உள்ளே போகிறதுக்கு எவனும் போக மாட்டேன்றாங்க. இவ இவ அவளை முட்டுறா, அவள் நீ போய் நான் அங்கிட்டு வந்துட்டு இவன் வந்துடுறா. இங்கிட்டு தெனா போட்டு கைப்பால் முட்டுறாளுங்க. எவனும் உள்ளே போகலங்க. கடைசி வரைக்கும் போகிறாங்க வந்துட்டாங்க. டைனோசர் தான் அது வரைக்கும் போச்சு. உள்ளே போயிட்டு நினைக்கிறேன் டைனோசர் தான் உள்ளே போக மாட்டாங்களே. அடப்பாவிலா பாரு, இந்த குமரி ஒரு குரூப்பு சேர்ந்துக்கிறாங்க பாரு. வர வரல அப்படி வர பாரு. எல்லாமே சூறப்புளிங்க. எங்கிட்ட உள்ளே போயிட்டு பாதையை கண்டுபிடிச்சு கரெக்டாக வந்துடுவீங்க. ஆ வர எல்லாம் அந்த ஒரு மொட்டமாக வர்றாங்க. ஒரு வர இது பூச்சாண்டி வராங்க. ஏத்த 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 வராங்க வராங்க. எங்கே போயிட்டு வரீங்க? நீ தான் தலைமை அமைச்சரா? ஆ வயக்காடெல்லாம் ரொம்ப புகைய புகையாக வருது. பசங்கெல்லாம் நிற்க மாட்டாங்க, நம்மளால் நிற்க முடியாது. ஆமாம் உள்ளே போயிடுவாங்கட்டு. நம்ம வந்த வழியில எங்கிட்டே திரும்புவோம். அவ்வளோதான் நின்றாங்க. ஒரு அரை மணி நேரம் தான் அங்கே திட்டிக்குள்ள நின்றாங்க. அதுக்கப்புறம் நிற்க முடியல. மயில் கத்து வர்றா, இங்கிட்டு போ இங்கிட்டு வாங்கடா மயில் கத்து. இந்தா நம்ம பசங்க எல்லாம் நிற்கிறாங்க. ஒரு இந்த ஏரியாவில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பன்னீர் செஞ்ச சம்பவம் நல்லா உழுது பார்த்துருக்கு. விவசாயம் பண்ணலாமான்ட்டு நம்மட்டு அப்படியே மண்ணெல்லாம் பேத்துருக்கு பத்தியா. பன்னி இன்னும் நிறையா கிடக்குங்க. ஒரே பனி மூட்டமாக புகையாக இருக்குங்க. இந்த ஃபுல்லாக நல்லா அந்த அங்கிட்டிருந்து புகையாக வந்துக்கு இருக்குது. பையன் வழியா அந்த புகைக்கே ஓடியாந்துடுறாங்க. உள்ளேருந்து வெளியே ஓடியான்ட்டாங்க. Meow meow meow. என்ன கதை சைலண்ட் ஆகிட்டீங்க? மயிலெல்லாம் கத்துச்சிருச்சு. பூச்சி பேச்சி காக்கா பூச்சை, ஏய் பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சி, உனக்கு என்ன கொண்டு வந்துருக்க பேர் அண்ணே. இன்னைக்கு ஆட்டி சொல்லாத, அடிச்சு கேட்டாலும் சொல்லுவாங்க தராத. உனக்கு வேணுமா? அந்த வந்துட்டா ஒரு கரெக்டாக வந்துட்டா குடும்பம். எப்படி ஆளு மொப்பம் பிடிச்சே வந்துடுவா. எந்த பக்கமும் பன்னியும் மானும் ஓடுது. அதுக்காக தான் மயில் சிக்னல் கொடுக்குது. மனுஷன் வரேன் பாரு, ஒருத்தன் தூக்கிட்டு போகிறேன் ஓடி போகக்கூடாதுன்னு. அதுக்கு தான் கத்திக்கு சுற்றி சுற்றி நான் இங்கிட்டு தான் சத்தம் கேட்குது, இங்கிட்டு தான் சத்தம் கேட்குது. நம்ம பலூன் பாய்ஸ்க்கு பிடிக்கல. நம்ம பெரிய சின்ன குதிரை எக்கு போட்டு தின்னுது, நீ வளர்ந்துருக்க எக்கு போட்டு தின்ற, அதனால என்னால் வளர முடியல. அவன் முட்டுறா. ஏதோ ரெண்டு தான் சண்டை போட்டா, இப்போ திருப்பி முட்டை போகிறா. நான் முட்டிட்டாங்க முட்டிட்டாங்க. ஏய் பலூன் அப்படியே அப்படியே அவளும் சென்னை குட்டி இப்போ தான் ஒரு மாதம் சென்னை, அதுக்குள்ளே முகத்துலேயே முட்டுறா. ஏ பலூனு போறா முடி பலூனே ஏன் போகிறான் போகிற, அவன் வளர எக்கு போட்டு தின்ற, இப்படி உனக்கு ஏற்ற மாதிரி சின்ன சிறுசாக பார்த்து தின்னு. என்ன பலூனே கோவப்படக்கூடாது, ப்ரெஷரை பிபி ப்ரெஷரை ஏறும் பார்த்துக்க. என்ன பலூனே சைலண்ட்டாக இரு. என்ன பலூனு நீ? ஆ ஒருத்தி பார்க்குறா, அவர் தனாவட்டு பார்க்க இப்போ சிக்க மாட்டான். இப்போ சி அக்கா கரெக்டாக வந்துடுறா, இப்போ சிக்க மாட்டேன்றா. ஓ நீ பரவாயில்லையாடி, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க சிக்க மாட்டா பைபிள். இந்த வரேன், இந்த வா வழி போட்டா எடுத்து போடி, போட்டா போச்சு போடி, ஐஸ் குறைஞ்ச முடியாது நாளை ஒரு நாள் ஓடி விட்டா பார்த்தியா.
பயவுள்ள என்றைக்கும் வரவே மாட்டா கிட்ட. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாட்டுக்கருவை இலை கொடுத்தேன். அதுலேருந்து நம்ம நண்டு மக சின்னவ ஒரு இல்லாட்டி அவங்க அம்மா மாதிரியே ஒட்டவே மாட்டான், அங்கிட்ட ஓடிக்கிடுவா. அவள் அவங்க அக்காளுக்கு கொஞ்சமாக கொடுப்பேன். இப்போ பரவாயில்லைங்க, இவ ஒருத்தி தாங்க. ஆனால் நண்டு போல் கொஞ்சம் இவ நீட்டு போக்கா இருக்கா. அவள் வந்து கொஞ்சம் அவங்க அம்மா மாதிரியே கட்ட சைஸாக இருக்கா. இவ கொஞ்சம் நீட்டு போக்கா இருக்குங்க. நம்ம பெரியவனை மாதிரி அவள் வருவான்னு நினைக்கிறேன். அவளா இவளான்னு தெரில, பார்ப்பாங்க. ரெண்டுமே சீனி ஆடு. சீனி ஆடுக்கு என்றைக்குமே பால் வரைக்கும் பஞ்சமே கிடையாது. ஏய் ரெண்டு பேரும் வெயிலில் படுப்பீங்க. டேய் ஏற்கனவே சுடுதுன்னு நீலாம் கழியிற பையன் உள்ள போடா. மைக்கேல் நீ உள்ளே போடா. இப்போ பாருங்க வேணும்னே வெயிலில் படுக்காங்க பாரு, எப்படி படுத்துக்காங்க வெயிலில். நல்லா கனகனான்னு இருக்கு உங்களுக்கு நிலா வச்சங்கனாக்கா. நீ கிளைமேட் ரொம்ப ஒரே மாதிரி இருக்கனால டைம் போடுறது தெரிய மாட்டேங்குது. மணி ரெண்டு மணிக்கு தான் ஆகிப்போச்சு. நம்ம பசங்களை வேறு தண்ணிக்கு விடலை. போய் சீக்கிரம் போய் தண்ணிக்கு விட்டு வயக்காடு பக்கம் தீ வச்சாங்க. அந்த பக்கம் முள் இருக்கா இல்லாட்டி வேறு பக்கம் போகுமான்னு பார்க்கணும். நம்ம கம்மாயில் வேறு மீன் பிடிக்கிறதுனால பசங்க அந்த மீன் வாடகை தண்ணி குடிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன பள்ளத்துலேயே விட்டுக்கு இருக்கேன். அதுலாம் கொஞ்சம் மீன் பிடிக்காமல் இருக்காங்க. அந்த மீன் வாடகைக்கு கொஞ்சம் ரெண்டு நாள் தண்ணி பசங்க குடிக்க மாட்டாங்க. வாங்க பயப்படாதீங்க, அது மீன் வலை தான். அந்த மீன் வலையை பார்த்து யாரோ உட்காந்துருக்காங்க நினைக்கிறாங்க. இந்த இந்த பழத்தில் விடலாங்க. இதான் கொஞ்சம் மீன் பிடிக்காமல் இருக்குது. மற்றபடி கம்மால விட்டால் அந்த மீன் வாடகைக்கு குடிக்க மாட்டாங்க. தண்ணியை பார்த்து சந்தோஷத்தில் போக வேணாமா. வர துள்ளி குச்சிக்கிருக்கா குட்டி மாமா, அங்கிட்டு சுற்றுறா அங்கிட்டு சுற்றுறா. தண்ணியை பார்த்துட்டாங்களா? குடிங்கடா, வட்டம் போட்டுக்கிருக்கீங்க, எல்லாமே ஒரு தண்ணி தான்டா, குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு சுற்றுறாங்க இங்கிட்டு சுற்றுறாங்க. குடிச்சிட்டு வாங்க அப்படியே போவோம். ஒளியா பலூன் பாய்ஸ் நெத்தி போட்டு வாங்க போவோம். இந்த கிளைமேட்லேயே வயக்காடு போனால் தான் நல்லா கொடி இருக்கிற இடத்த விடணுங்க. அப்போ தான் பசங்க சீக்கிரம் வரும். ரொம்ப இந்த சோளக்காடுக்கு தீ வச்சு அப்படியே அந்த முள் வரைக்கும் தான் அது வரைக்கும் வந்துருக்குங்க தீ. அதோடு நின்றுக்குச்சு, இல்லாட்டி அடித்து நெருக்கி வந்திருக்குங்க. பசங்க வேறு நேராக போகிறாங்க, எதுவும் இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாமே எரிஞ்சு போச்சு, ஒன்றும் கிடையாது. நம்ம அந்த முள்ளுக்குள்ளே தான் போய் ரெண்டு மூணு கொடியை கடிக்க விடணும். இங்கே ஒன்றும் கிடையாதுடா. இங்கே எங்கே போனாலும் எல்லாம் தீ எரிஞ்சு வச்சு. நேராக போங்க, முள்ளுக்குள்ளே போங்க. எங்கேயுமே கிடையாது. போட்ட முடிச்சாங்க, எல்லாம் எரிஞ்சு வச்சு, ஒன்றுமே கிடையாது. எல்லாம் நல்ல வேலை காலையில் காற்று அடிக்கிறேங்க. காற்றெல்லாம் அடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே தீ நெட்டுக்க பிடிச்சிக்க கம்மாக்குள்ள வரைக்கும் போயிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு காற்று அடிக்கலை, ஒன்றும் இல்லைங்க. அப்படியே துப்புரவா தீ பிடிச்சிச்சு. வெறும் கட்டை மட்டும் தான் இருக்குது. இதிலே தண்ணியை பாய்ச்சி அப்படியே உழுதாங்கன்னா இந்த மண்ணுக்கு சத்து நல்ல சத்து கிடைக்கும். மழை வந்துக்கு இருக்குங்க சார். இவ்வளோ தூரம் வந்து வெட்டியாக போச்சு. இந்தா அப்படியே ஒவ்வொரு மழையாக பொத்தி வருது. நல்ல மழை பெய்யுதுங்க, சாரம் போகுதுங்க. அதுக்குள்ளே வெயில பயம் இல்லை. ரெண்டு கொடியை கழிக்க விடணும்னா கேட்க மாட்டாங்களே. சீக்கிரம் மேய்க்கடா, மழை வந்துக்குடா, மழை வந்துருச்சு. இவ்வளோ தூரம் வந்து வெட்டியாக போச்சு. மணி மூணு மணிக்கு அம்மா பற்றி வந்தேன், இவ்வளோ வந்து லேட்டாக போயிட்டோம். நண்பர்களே, காற்று சரியில்லாமல் அடிக்குது, என்னன்னு தெரியல. ஒரு வேளை மழை கீழே வரப்போதும், மோசமாக அடிக்குதுங்க, என்னன்னு தெரில. நடக்க நல்லா நடக்க, எனக்கும் பிரச்சனை இல்லை. நல்லா வெயில் அடிக்குது. மழை வெயில் நினச்சேன், மழை வெயிலுங்க, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சுற்றுங்க, நான் எத்தனை சுற்று இதோட ரெண்டு சுற்று சுற்றிருக்காங்க. இன்னும் எத்தனை சுற்று சுற்று வாங்கன்னு எனக்கும் தெரில. போகிறாங்க, எட்டு போடுறாங்க, வட்டம் போடுறாங்க. இன்னும் பாதி வரல, எங்கடா வாங்கடா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. நானும் முடிஞ்ச அளவுக்கு உடம்பு சரியாக ஃப்ரீயாக இருக்கும்போது நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப காய்ச்சல் வந்தால் தான் யூடியூப்க்கு லீவ் விட்டுருவேன். ஆனால் ரொம்ப காய்ச்சல் அப்பப்போ விட்டு விட்டு அடிக்குது. நம்மளும் டேப்லெட் போட்டுக்கிட்டே இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காங்க சின்னதாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் ஏலியன் வாய்ஸ் மாதிரி இருக்கும், அக்சஸ் பண்ணிக்கிங்க. என்ன செய்யுங்க, ஒரு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஓகேவா, பாய். இன்றைக்கி கிளைமேட் தான் மாறிடுச்சுங்க. நம்மளும் இன்னும் கொஞ்சம் நேரம் கிளம்ப வேண்டியதான், ஒரு ஆஃப் அன் ஹவரில். ஓகே, பாய். பல்லு வலி வாய்ஸ் வேறு நாக்கமானக்கு பேசுகிறேன்னா ஒரு மாதிரியாக இருக்குங்க. எனக்கே வித்தியாசமாக இருக்குது என் வாய்ஸை கேட்கும்போது, ஏலியன் வாய்ஸ் மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு புதுசாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ அப்படித்தான் இருக்கும், அக்சஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றும் இல்லை, நான் பேசுகிறது எல்லாமே நாக்கமானக்கு பேசுகிறேங்க. வலி அந்தளவுக்கு சரியான பல்லு வலி தூக்கி பிச்சு எடுத்துக்கிருக்குங்க.